வணக்கம். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசியோட பிறந்த நாள். நம்ம இளைய தலைமுறைகள் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை தான் இவங்க. இவங்க ஒரு தமிழ் பற்றாளர், ஒரு சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. திரைப்படத்துக்காக இவங்க நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி போன்ற ஜாம்பவான்கள் எல்லாருக்குமே இவங்க தான் முதல் பாடல் எழுதியிருக்காங்க. பராசக்தி அப்படிங்கிற படத்துல கா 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரும்ல, அதை இவங்க தான் எழுதியிருக்காங்க. இன்னும் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இவங்க நல்ல தம்பி அப்படிங்கிற படத்துல அந்த காலம் இந்த காலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. நீங்க எல்லாருமே உடனே போய் கூகுள்ல போய் நல்ல தம்பி அப்படிங்கிற அந்த படத்துல உள்ள அந்த காலம் இந்த காலம் அப்படிங்கிற பாடலை கேளுங்க. ஏன்னா அவ்வளோ தீர்க்கதரிசியான ஒரு சிந்தனை, மிக தொலைநோக்கு பார்வையோட எழுதியிருப்பாங்க. அதை கேட்டால் நம்மளுக்கு அவ்வளோ வியப்பா இருக்கும், எப்படி இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா வாசிப்பு பழக்கம், வாசிப்பு பழக்கம்னா சாதாரணமான வாசிப்பு பழக்கம் இல்லை. அவங்க ஊரு முழுக்க கடன் வாங்கி வச்சிருந்ததுனால நான் கடன் கட்டிட்டு தான் ஊருக்குள்ள வருவேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. போய் அந்த காலத்திலேயே ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த ஆயிரம் ரூபாய்க்குமே அவங்க புத்தகங்களே வாங்கிடுறாங்க. அப்ப புத்தகத்துக்கு மேல அவங்க எவ்வளவு பற்றோட இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அது மூலமா தான் அவங்க இந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்னும் நிறைய ரூபாய் சம்பாதிச்சு அதை கெட்டிட்டு தான் அவங்க ஊருக்குள்ள வந்திருக்காங்க. இவங்க தனக்கு உதவி செஞ்சவங்க யாரையுமே மறக்க மாட்டாங்களாம். அவங்க பேரு எல்லாத்தையுமே வெளிப்படையா இவங்க சொல்லுவாங்களாம். அது போல யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சோர்ந்து போயிருந்தா அவங்கள தட்டி கொடுத்து இவங்க ஊக்குவிப்பாங்களாம். இந்த மாதிரி ஒரு தமிழ் பற்றாளரா, ஒரு மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியா இருந்தவங்க தான் உடுமலை நாராயணகவி ஐயா. அவங்களோட பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அவங்களோட புகழை நம்ம எல்லாருமே போற்றணும். அவங்க ஆசைப்பட்டது மாதிரியே ஒரு பகுத்தறிவான சிந்தனையுடைய ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்கணும். நன்றி.